ஒரு கடன் வாங்கியவர் இறந்து விட்டால் அவருடைய வாரிசுதாரர் அந்த கடனை கட்டாயமாக திருப்பி செலுத்த வேண்டுமா? இது ஒரு நல்ல அருமையான கேள்வி. இதுல என்ன பார்க்கணும் அப்படின்னா, இந்த கடன் வந்து எதற்காக வாங்கப்பட்டிருக்கு அப்படின்றத பார்க்க வேண்டியது முக்கியம். அந்த கடன் வந்து சொத்தின் மீது வாங்கப்பட்டிருக்கா அல்லது தொழில் சார்ந்து வாங்கப்பட்டிருக்கா, அந்த கடனை வாங்கி ஒரு தொழில் முதலீடு வாங்கியிருக்காரா, அதாவது தொழில் உபகரணங்கள் அது தொழில் முதலீடு செஞ்சிருக்கான சரியான வகைப்பாடுகள் சாட்சியங்களா இருக்கா அப்படின்னு சொல்லி பார்க்கணும். எந்த கடன் அப்படின்றத பொறுத்து தான் வாரிசுதாரர்கள் திருப்பி செலுத்த வேண்டுமா அப்படின்றத பார்க்கணும். அந்த கடனை வாங்கி வாரிசுகளுக்கு நேரடி செலவு, அதாவது வாரிசுகள் பேர்ல சொத்தோ அல்லது கல்வி கடனாகோ தெரிகிற மாதிரி இந்த இன்னாரிடம் இன்னார்கிட்ட வாங்கிய கடன் இன்னாருக்கு தான் நேரடியாக போகுது அப்படின்ற மாதிரி டிரான்ஸ்பர் ஆயிருக்கா அப்படின்ற விஷயங்கள்லாம் வந்து நிறைய பார்த்து தான் வந்து அதை உறுதிப்படுத்த வேண்டியிருக்கு. அந்த கடன் வாங்கிய நபர் தவறிய பட்சத்தில், காலமான பட்சத்தில் அந்த நபரின் மீது அசையும் சொத்து அசையா சொத்துக்கள் ஏதாவது இருக்கும் என்றால் அந்த சொத்துக்கள் மீது சட்ட நடவடிக்கை எடுத்து அந்த கடனை அந்த நிதி நிறுவனமோ வங்கியோ திரும்ப பெற முடியும். ஆனால் அவர்களுடைய வாரிசுதாரர்களை கட்டாயப்படுத்த முடியாது தனிநபர் கடன் அப்படின்ற பட்சத்துல. அல்ல தனிநபர் கடன் இல்லாமல் வேற ஏதாவது குடும்ப தேவைகள் அல்லது கல்வி கடன் அல்லது சொத்துக்காக அது போன்ற விஷயங்களுக்காக வாங்கியிருக்காரு, அந்த கடன் வந்து அதுக்காக தான் நேரடியாக பயன்படுத்தப்பட்டிருக்கு அப்படின்றது தெரிய வரும் பட்சத்துல, அதை நிரூபிக்கும் பட்சத்துல அந்த நிதி நிறுவனமோ அல்லது வங்கியோ வந்து வாரிசுதாரர்கள் மீது வந்து உங்களுக்காக பயன்படுத்தப்பட்ட இந்த பணத்தை நீங்க திருப்பி செலுத்தலாம் அப்படின்னு சொல்லி நீதிமன்றம் போயிட்டு உரிய உத்தரவு வாங்குறதுக்கான வாய்ப்புகள் இருக்கு. நம்ம சட்டம் இந்த சேனல் சப்ஸ்கிரைப் பண்ணுங்க, உங்கள் நண்பர்கள் உறவினர்கள் எல்லாருக்கும் ஷேர் பண்ணுங்க. நிச்சயமா இதுக்கு வரக்கூடிய சட்டம் சம்பந்தப்பட்ட தகவல்கள் யாரோ ஒருவருக்கு நிச்சயமா பயனுடையதா இருக்கும். நன்றி. மீண்டும் ஒரு நல்ல காணொலியில் நான் உங்களை சந்திக்கிறேன். நான் உங்கள் வழக்கறிஞர் வே. ஜெகதீசன்.